அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த டைமில் எல்லாருமே லைவ் போடுறாங்க, சரி நம்மளும் போட்டு பார்ப்போமே அப்படின்றதுக்காக வேண்டி லைவ் போட்டிருக்கேன். அதுவும் இல்லாமல் குட்டி வேலை இருக்குது, சரி வேலை செஞ்சுக்கிட்டே உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். யார் யார் லைவ்ல இருக்கீங்க வாங்க பேசலாம். போட்டேம்மா. இந்த மாதம் ஃபுல்லாக கல்யாண சீசன் போல் ஒர்க்கு ஜாஸ்தி. அதுவும் இல்லாமல் கல்யாணத்துக்கும் போக வேண்டிய வேலைகள் இருக்குது. நாளையிலேருந்து ஒரே பிஸி. சரி கிடைக்கிற டைமில் லைவை போட்டுடலாம், அதுக்கப்புறம் ட்ராவலில் தான் போட முடியும், அதுவும் சரியாக பேச முடியாதா, சரி உட்காந்து பேசலாமே இன்னைக்கு அப்படின்னு தான். இன்னைக்கு நைட் ஃபுல்லாக லைவ்ல இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் என்ன பண்ணுறது, 10 மணிக்கு தூக்கம் வந்துருமே. ஹாய் கா, how are யூன்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ராஜசேகர் சொல்லியிருக்கீங்க. வணக்கம் வாங்க, சாப்பிட்டீங்களா? எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாளைக்கு வேற என் பொண்ணுக்கு ஸ்கூலில் ஏதோ ஃபங்க்ஷனா, ஸோ அதுக்காக வேண்டி அவளோட ட்ரெஸ் எல்லாம் ஆல்டேஷன். சிசரை காணுமா? அதே உங்கள் ஊர் எதுன்னு கேட்டிருக்கீங்க. நான் சென்னையில் தாம்மா இருக்கேன். How are you ma'am அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கேன். என்ன ரொம்ப அப்பில் இருக்கா கேமரா? நீங்கள் நான் ஏன் என்ன கேட்டிருக்கீங்க? நீங்கள் இப்போல்லாம் முல்லை கோதண்டம் கூட காம்போ வரலை ஒய் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் நடிக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேங்க, அதனால தான் பண்ணல. இதுக்கு மேலே எதாவது கேட்க போகிறீங்களா? அப்புறம் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு சிவா பிகே போட்டிருக்காங்க. சாப்பிட்டீங்களா மேம்? குட்டீஸ் எப்படி இருக்காங்க மேம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்காங்கம்மா. நமக்கு வீட்டில் இருக்கிற வேலையை விட இந்த குட்டீஸோட வேலை தான் அதிகமாகவே இருக்குது வீட்டில். அப்புறம் தூக்கம் வந்துச்சுன்னா தூங்குங்க. ஓகே. நீங்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்கக்கா. அப்படியா? அப்படியா சொல்கிறீங்க? சரி, சந்தோஷம், மகிழ்ச்சி.
எல்லா வீட்லேயும் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? நேற்று விநாயகர் சதுர்த்தி எப்படி முடிஞ்சிச்சு எல்லாருக்கும்? என் ஃபாலோவர்ஸ் யாருமே எனக்கு கொழுக்கட்டை தரல தெரியுமா? நான் ரொம்ப சோகமாயிட்டேன், கோவமாயிட்டேன்.
கொழுக்கட்டை இல்லடா, கொலக்கட்டை.
கொழுக்கட்டை தான், கொழுக்கட்டை தானே சொன்னேன், கரெக்டாக தானே சொன்னேன். இங்கே ஒருத்தன் கரெக்ஷன் கண்டுபிடிக்கிறானா நான் சொன்ன தப்புன்னு. என்ன பண்ணுறூ மேமா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறீங்களா? என்னங்க பண்ணுறது, நாளைக்கு வந்து என்னோட பொண்ணோட ஸ்கூலில் வந்து ஏதோ ஃபங்க்ஷன். ஸோ அதுக்காக அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு கொஞ்சம் பிடிக்கணுமா, அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். பிடிச்சாச்சா?
இந்தா வந்திருக்கு.
பாத்தியா, கரெக்டாக வந்திருக்கு, கரெக்டாக தான் இருக்குது.
எங்க கரெக்டா வந்திருக்கு?
ஸ்ரீகாந்த் லாரன்ஸ் ஹாய், எப்படி இருக்கீங்கம்மா? ஒய் சோகமாக்கா? ஸோ என்னை பார்த்தா சோகமாக இருக்க மாதிரியா தெரியுது? செம்ம ஹாப்பி. நம்மெல்லாம் எதுக்கும் சோகமாக இருக்கிற ஆளே கிடையாதுப்பா. எப்போவுமே சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும். சோகமாக இருந்தால் அந்த சோகம் போயிடவா போகுது? நம்மளுக்கு என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்க போகுது. அதுக்குன்னு உட்காந்து ஃபீல் பண்ணுறதா? வாய்ப்பில்லை. நான் சோகமாக இருக்கிறது எதுக்குன்னா, தூங்காமல் இருந்தேன்னா சோகமாக இருப்பேன். அது வந்து நான் தூங்காமல் இருந்தேன் எப்படின்னா, அது என்ன சொல்கிறது, அந்த ஃபேஸ் வந்து சோகமாக இருக்க மாதிரியே ஆகும். மற்றபடியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. மற்றபடி நான் எப்போவுமே சோகமாக இருக்கவே மாட்டேன். எல்லாத்தையுமே ஈஸியாக எடுத்துகிட்டு போகிற கேரக்டர் தான் நான். அதனால் சோகமாக உட்காந்து யோசிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணலாம், அப்புறம் என்ன பண்ணலாம்லாம் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம எப்படி தான் யோசித்தாலும் எப்படி தான் கவலைப்பட்டாலும் நடக்க போகிறது தான் நடக்க போகுது. அதுக்காக உட்காந்து ஃபீல் பண்ணி என்ன ஆக போகுது? ஸோ ஈஸியாக இருந்துட்டோம்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அண்ணா என்ன பண்ணுறாரு மேம் அப்படின்னா, அவங்க இன்னைக்கு நைட் டியூட்டி கிளம்பிட்டாங்க. ஹாய் ஹலோ வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ரமேஷ், ரமேஷா? என்னப்பா பேர் கூட சரியாக தெரிய மாட்டேங்குது, கீழே கீழே போகுது கேமரா. ஓகே, ரமேஷ் கண்ணன் தான். வணக்கம் சுலோச்சனா அவர்களே, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா சுலோச்சனா அவர்களே அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்காங்கம்மா. எப்பா தயவுசெய்து இந்த ஸ்டாண்டை கொஞ்சம் கீழே இருக்குப்பா, ரொம்ப அப்பில் இருக்கு. ஸோ வேற ஓகே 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 ஓகே. வேற நேரத்துக்கு நல்ல முறையாக தூங்குங்க சுலோச்சனா அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஓகே, இதையும் கடந்து போகும் சுலோச்சனா அவர்கள். இதுவும் கடந்து போகும், கரெக்டு தான். எல்லாமே கடந்து தான் நம்ம லைஃப்பில் போய் ஆகணும், வேற வழி. காவியா பார்த்துக்கோ கரெக்ஷன். யார் அது ஜன்னல் பக்கத்தில் வாண்டுங்கள்லாம் நிற்குதா?
பையன்தான்.
இந்திரஜித் அண்ட் சுலோச்சனா யாருன்னு தெரியுமா அக்கா? தெரியலையேம்மா யாருன்னு. நீங்கள் யார் சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரில. ஹாய் என்ன சொல்லிட்டு ஜெகன் போட்டிருக்கீங்க. ஹாய். சுலோச்சனா அவர்களே, விநாயகர் சஷ்டி எல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு கேட்குறீங்க. சூப்பராக போச்சுமா. இன்னைக்கு டே எப்படி போச்சுன்னா, இன்னைக்கு ஃபுல்லாக இன்னைக்கு வேலை தான். ஸோ நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக வெளியூர் ட்ரிப்பு. அதனால் ஸோ இன்னைக்கு கொஞ்சம் பிஸியாகவே இருந்தேன். மத்தியானம் ஒரு குட்டி தூக்கம், எழுந்து அப்படியே கொஞ்சம் ரீல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு அப்படியே ஏதோ சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து உட்காந்துட்டு லைவ் போட்டுட்ருக்கேன். இந்த கிளிப் போட்டுருக்கிறது தான் உங்களுக்கு ஸ்டைல் அப்படியா? சரி சரி, ஓகே. அது எதுக்குன்னா ஹேர் வந்து முன்னாடி வந்துட்டே இருக்கும், சும்மா டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் நம்மளுக்கு. எனக்கு என்ன சொல்கிறது, ஹேர் வந்து ஃபேஸில் பட்டாலே கோவம் வர மாதிரி ஃபீல் ஆகும். ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கோம், முன்னாடி வருமா இரிட்டேட் ஆகும். ஸோ அதனால் அதை தூக்கி அப்படியே போட்டு விட்டோம்னா அது பாட்டுக்கு கிடக்கும். ஸோ அதனால் அது போட்டுட்ருக்கேன் எப்போவுமே. ஜெகன் வந்து how are யூன்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கேன்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எப்படி போயிட்டுருக்கு டேலாம்? இரவு உணவு அருந்தி விட்டீர்களா சுலோச்சனா அவர்களே? எப்பா சுத்த தமிழில் பேசுகிறீங்கப்பா, சூப்பர். இல்லை இன்னும் சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும்.
அம்மா, இது என்ன பண்ண?
கொஞ்சம் வேலை இருக்குது, முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு.
இதுக்கு மேல என்ன பண்ண முடியாது.
ஸோ அவ்வளோதான், இவ்வளோ தூரம் தான் அயன் பண்ணும். இங்கே அயன் பண்ண தப்பு. நம்மளுக்கு எவ்வளோ தூரம் கீழே லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு ஃப்ளீட்டு பிடிச்சிட்டு அயன் பண்ணிக்கணும்.
காலையில 5 மணிக்கு.
5 மணிக்கு எந்திரிக்கணுமா?
ம்.
நடு சாமத்தில் எழுப்பி விட்டியே. காலையில் 5 மணி தான் எனக்கு நடு சாமமாக இருக்கும். இது கொஞ்சம் அயன் பண்ணு காவியா, இங்கே பாரு, இதெல்லாம் உள்ளே தள்ளி மறுபடியும் அயன் பண்ணு.
அம்மா, முடியாது.
அப்படியே அந்த பக்கம் வச்சிரு, நான் அப்புறம் அயன் பண்ணி வச்சிடுறேன். ஓகே. நீங்கள் லவ் ஃபெயிலியரானு கேட்குறீங்களா? லவ்வும் இல்லைங்க, ஃபெயிலியரும் இல்லைங்க. நான் லவ் பண்ணவரே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான்.
அவர் தான் என் ஹஸ்பண்டு. அப்புறம் எப்படி ஃபெயிலியர் வரும்? ஆனால் என்ன பண்ணுவேன்னா, ஃபெயிலியர் ஆன மாதிரி ஃபீல் பண்ணிப்பேன். <laughs> எனக்கு வந்து இந்த கவிதை, இந்த சோகமான கவிதையெல்லாம் கொஞ்சம் பிடிக்குமா? ஸோ அதனால் கொஞ்சம் அப்படி அந்த ஃபீல் இருக்கணும்ல. சக்ஸஸ் ஆனால் ஒரு ஃபீல் ஹாப்பியாக இருக்க மாதிரி, நம்மளுக்கு ஃபெயிலியர் ஆனாலும் ஒரு ஃபீல் இருக்கணும். ஸோ அந்த ஃபீல் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு தாட் கொண்டு வருவேன். ஸோ அதுக்காண்டி அந்த சோகமான கவிதையெல்லாம் எடுத்துப்பேன். ஸோ நிறைய விஷயம் மனுஷங்கிட்ட நான் படிச்சிருக்கேன். ஸோ அதனால் சில விஷயங்களை வந்து ஓப்பனாகவும் பேசிடுவேன். ஒரு சில விஷயங்களை எழுத்து மூலயமா அப்படியே தெரிவிச்சிடுறது, அவ்வளோதான். லவ் ஃபெயிலியர்லாம் கிடையாது. ஜஸ்ட் ரசிப்பேன். லவ்னா பிடிக்கும், பட் அதை ரசிப்பேன், அவ்வளோதான். மகேஷ் மூர்த்தி, எக்கோ என்ன மறந்தாச்சு? இல்லைப்பா, எப்படி மறப்பேன் கமலே, மறக்க மாட்டேன். அங்கே போனால் இதே கமெண்ட்ஸ் புரியலையே என்ன போடுறீங்கன்னு. திடீரென அந்த நேரத்தில் லைவ் போடுவதற்கு என்ன காரணம் என்பதை நான் தெரிந்து கொள்ளலாமா சுலோச்சனா அவர்களே? லைவ் போடுறதுக்கெல்லாம் என்னங்க காரணம்? நான் போன வாரம் போட்ட லைவ் இந்த வாரம் போடவே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் போடுவேனான்றது தெரியாது. இன்னைக்கு கொஞ்சம் வேலை பார்த்துட்டே சரி உங்ககிட்ட பேசலாமே, எப்போ பாரு பிடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி ஒரே இடத்துல உட்காந்து லைவ் போட்டிருக்கேன், சரி கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டும் உங்ககிட்ட பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் லைவ் போட்டேன். வேறு எதுவும் கிடையாது. எக்கோ என் மெசேஜ் கண்ணுக்கு தெரியலை. தெரியுதுப்பா, படிச்சுட்டு தானே இருக்கேன். ஒன்றா தானே படிக்க முடியும். எல்லாம் ஒரே ஒரே டைமில் எப்படி படிக்க முடியும்? பிச்சிரும் பிச்சு. எங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்கீங்க கொஞ்சம் அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க. என் ஃபேமிலியை வந்து நான் சோஷியல் மீடியாவுக்கு வந்து இன்ட்ரோ பண்ணுறது கிடையாது. ஸோ நான் இருக்கேன்னா அதோட முடிஞ்சிடணும், அவ்வளோதான் விஷயம். ஸோ அதனால் பசங்க, ஹஸ்பண்ட் கூட சம்டைம் ஏதாவது ஒரு வீடியோஸில் காமிச்சிருப்பேன். பசங்களையெல்லாம் நான் காமிச்சது கிடையாது. எனக்கு அது பிடிக்காது, அவங்களுக்கும் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க, ஓகேவா?
ஆ.
என்னம்மா இழுத்துக்கோ டைட்டா? அவ்வளோதான்,
கடவுளே, மூச்சு முட்டி சேர்த்து
அவ்வளோதான்.
ரொம்ப டைட்டா இருக்கு.
சரி, அதை பிரிச்சு விட்டுலாம். இந்த அக்கா லைவ் போடுறதே கமலுக்காகத்தான். கமல் தம்பி எப்போவுமே உங்களுக்காக மட்டும் நல்லா சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டால் நம்ம ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, சில பேர் என்ன கண்டினியூஸாக லைவ் போட்டதுமே வந்து பேசுவாங்க. ஸோ அதனால் எல்லாருக்காகவும் போடுறேன் லைவ், அவ்வளோதான். ஏன்னு கேட்டால் கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணுறது கிடையாது இல்லை. அதனால் லைவ்ல வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கும் சரி, நீங்கள் உங்கள் கூட பேசுகிறதுக்கும் ஒரு சரியான சந்தர்ப்பமாக இருக்குது. ஃபுல்லாமேவா?
இல்ல இல்ல, இங்க மட்டும். இங்க இங்க பின்னி போடுறாங்க.
ஆ சரி.
இதான்.
நான் ஃபஸ்ட்டு யூடியூப்பில் பார்த்தது உங்களை தான். ஓர் 2-3 இயர்ஸ் பேக். ஓ அப்படியா? அதுக்கப்புறம் எங்கே போனீங்க பார்க்காம சொல்லுங்கள். 2-3 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து இப்போ பார்க்குறீங்க. அப்போ அவ்வளோ நாள் நீங்கள் பிஸியாக இருந்திருக்கீங்க. என்னை எங்கேயுமே பார்த்ததில்ல, அப்படித்தானே? உங்களுடைய வேலைகள் எல்லாம் எப்படி இருக்குது? நல்லா போகுதா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? எதையும் நினைக்க கவலைப்படாதீங்க. எப்படியும் நீங்கள் சந்தோஷமாக இருந்தா சுலோச்சனா அவர்களே அப்படின்னு போட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் ஹாப்பியாக தாங்க இருக்கேன், இருப்பேன். ஒர்க்கெல்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கு. Thank you Ramesh Kannan. அப்புறம் வந்து கமல் வந்து என்ன மெசேஜ்னா, பப்ளிக்கா அக்கா ஒரு பேச்சுக்காவது தம்பிக்காகத்தான் லைவ் போடுறேன்னு சொன்னால் என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு அழுகுறேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. அழுப்பா, நல்ல ஆள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உன்னை அழ வச்சு பார்க்குறது தானே என் வேலை. நல்ல ஆள். ஆயிரம் கவலைகள் வரலாம், அதையும் கடந்து போக கற்றுக்கொண்டால் தான் வாழ முடியும் சுலோச்சனா அவர்களே. அதுபோல் நீங்கள் என்னைக்கும் கடந்து போங்க, நல்லதே நடக்கும். நல்லதாகவே இனிமேல் நடக்கட்டும் சுலோச்சனா அவர்களே. Thank you, thank you, ரொம்ப நன்றிங்க. அதான் நான் லைவ் ஸ்டார்டிங்லேயே சொல்கிறேனே, நான் எதையுமே கேர் பண்ண மாட்டேன், எதையுமே பெருசாக எடுத்துக்கவும் மாட்டேன். அதே மாதிரி நம்மளை பற்றி பேசுகிறவங்களுக்கும் கேர் பண்ணவும் மாட்டேன். ஏன்னு கேட்டால் 1000 பேர் 1000 விதமாக பேசுவாங்க, அது அவங்கவுங்க பிரச்சனை. நம்ம அதை பற்றி கவலைப்படணுன்ற அவசியம் கிடையாது. பேசுகிறவங்களுக்கு தான் அது பிரச்சனை. ஸோ அதனால் வந்து நம்ம அதை கேர் பண்ணவே கூடாது, அவ்வளோதான். சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயம் யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம். ஏன்னு கேட்டால் நம்மளை பற்றி அவங்களுக்கு தெரிய போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்ப்பாங்க, அப்படி இல்லை ஒரு லைவில் பார்ப்பாங்க, அவ்வளோதான். அதை வச்சுட்டு நம்மளை கெஸ் பண்ணுற அளவுக்கெல்லாம் மற்றவங்க இருக்கக்கூடாது. இருந்தாலும் அதை பற்றி நம்மளுக்கு கவலையும் கிடையாது. நம்மளுக்கு நம்ம ஃபேமிலி தானே எப்போவுமே. அவங்க நம்மளை நம்பினால் போதும், அவ்வளோதான். அப்படிதான். மோஸ்ட்லி என்னென்னா, ஒரு பொண்ணு வந்து சோஷியல் மீடியா வந்துட்டாலே அது தப்புன்னே யோசிக்கிறீங்க. அது அந்த காலம்லாம் போயிருச்சு. இப்போ பொண்ணுங்க எவ்வளோ விஷயங்கள் சாதிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து அந்த மைண்ட் செட்டை வந்து மாற்றணுன்றது என்னோட கருத்து. சின்ன வயசாக இருக்கும்போது நீங்கள் குளத்துல விழ போனீங்க. நான் வந்து உங்களை காப்பாற்றி அந்த குளத்துல விழுந்து இந்த தம்பியை பார்த்தா அழுன்னு சொல்கிறீங்க. அட பாவி, நான் சின்ன வயசாக இருக்கும்போது நீங்கள் பிறந்துட்டீங்களா? அடடா கமலு, அப்போ எனக்கும் உனக்கும் ஒரே ஒரு 2-3 வயசு தான் வித்தியாசம் இருக்கும் இல்லையா? சரி இருக்கட்டும், பார்த்துக்கலாம்.
நான் எப்போ குளத்துல விளக்கு போனேன்னு எனக்கே தெரில. சரி, இருந்தாலும் காப்பாற்றிட்டல்ல. சரி, thank you. Dilip ஹாய்னு போட்டிருக்கீங்க. ஹாய். என்ன ஆச்சு அக்கா? ஒரே சென்டிமெண்ட்டாக போகுது, ஏதாவது ப்ராப்ளம் அக்கா? நம்ம பார்க்காத பிரச்சனையா? வாங்காத அடியா அக்கா? இல்லைம்மா, அந்த ரமேஷ் அவர் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எதையுமே ஈஸியாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நார்மலி நம்ம அப்படி தானே. ஸோ அவர் சொல்கிறாரு, அவருக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளோதான். மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் நடக்கிறது, நிறைய கேர்ள்ஸுக்கு நடக்குது. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன் சோஷியல் மீடியாவில். நிறைய வந்து அவங்க அவங்க டேலண்ட்டை வெளிக்காட்ட வரும்போது அவங்கள தப்பாக பேசுகிறது. ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். அதுக்காண்டி தான் நான் சொன்னேன், வேறு எதுவும் கிடையாது. எனக்கு பர்சனல் பிரச்சனை எல்லாம் எதுவுமே கிடையாது. வந்தாலும் நான் கேர் பண்ணிக்க மாட்டேன், அவ்வளோதான் விஷயம். ஹை ஐசி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. எதுக்கு ஐசின்னு போட்டிங்கன்னு எனக்கு தெரியல. Okay fine. நம்ம பார்க்காத பிரச்சனையா, நம்ம வாங்காத ஐடியா இல்லை கம்மல் கரெக்டு தான். நிறைய விஷயம் தாண்டி வந்தாச்சு. இனிமேல் தாண்டறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்மளுக்கு ப்ராப்ளம் அப்படி மனசு கஷ்டம், அப்படி ரொம்ப எழ முடியாத ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா வெளியில இருந்தெல்லாம் நம்மளுக்கு வராது. நம்ம பசங்களால நம்மளுக்கு ஏதாவது நடந்தால் மட்டும்தான் அது வலிக்கும். மற்றபடி வெளியாளுங்களை பற்றி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. கமல், என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? செய்வது ஓகே. நம்ம சேத்துலையும் அடி வாங்கியாச்சு, சோத்துலையும் அடி வாங்கியாச்சு. அக்கா பார்த்து ப்ராப்ளம்னா ப்ராப்ளமா? அக்காவை பார்த்தா ப்ராப்ளமுக்கு தான் ப்ராப்ளம். கரெக்டாக தான் சொன்னீங்க. கரெக்ட். அக்காவை பார்த்தா ப்ராப்ளமுக்கு தான் ப்ராப்ளம். அதனால் விட்டுருவோம். நம்மளெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு சில சென்டிமெண்ட் இருக்குல்ல. நம்மளுக்கு சென்டிமெண்ட் எப்போவுமே பசங்க தானே. அங்கே போணுச்சுன்னா நம்மளுக்கு வலிக்கும். நைட் டைம் துணி தைக்கக்கூடாதா? இது என்னப்பா இது? துணி தேய்க்கக்கூடாதுன்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் சாரின்னு போட்டுட்டு தைக்கக்கூடாதுன்னு போட்டிருக்கீங்க. அப்படியா? அதெல்லாம் தைக்கலாம்ப்பா. என் ஷாப் வச்சிருக்கும் போது விடிய விடிய உட்காந்து தைச்சிட்டு இருப்பேன். அது வேலை, அவ்வளோதான். சரிங்க சுலோச்சனா, எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறது, விநாயகர் சதுர்த்தி. ஆனால் இத்துடன் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அன்பு தோழன் என்றும் மறவா ரமேஷ் கண்ணன். சுலோச்சனா அவர்கள் போயிட்டு வரேன். ஓகே, தேங்க்யூங்க. லைவ்ல வந்து கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தீங்க, நல்லா அட்வைஸும் பண்ணீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஹாய் அப்படின்ட்டு ஸ்ரீராமன். ஸோ அவங்க வந்து ஹாய்னு போட்டிருக்காங்க. ஹாய் சார், எப்படி இருக்கீங்க? அடுத்த ஒரு நேரலையில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது. என்னப்பா ஆங்கரிங் பண்ணுற மாதிரியே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறீங்களே. என்றும் மறுபா உங்கள் ரமேஷ் சுலோச்சனா அவர்களே, மிஸ் you Sulochana அவர்களே. ஓகே, தேங்க்யூங்க. Take care, good night. Sulochana hi அப்படின்னு போட்டிருக்காங்க. ஹாய் சார், எப்படி இருக்கீங்க? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? இந்த தம்பி தாண்டி எங்கள் அக்காவுக்கு பிரச்சனை வருமா? என்ன பிரச்சனை? இந்த தம்பி தான். ஏன்னா பிரச்சனையே இந்த தம்பி தான். கரெக்டு தான், அதை தான் நானும் சொல்லணும்னு நினச்சேன். எனக்கு வெளியில இருந்தெல்லாம் பிரச்சனை வராது, வந்தால் உன்னால தான் பிரச்சனை.